பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் அறிவுரை. துன்பம் துயரத்தின் போது தனது துவாவை அல்லாஹ் ஏற்க வேண்டுமென விரும்புகிறவர் அவர் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது மிகுதியான துவா செய்திட வேண்டும் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் திர்மிதியிலே பதிவிட்டிருக்கிறார். எனவே நல்ல நிலையில் இருக்கும்பொழுதே நாம் செழிப்பாக நல்ல நல்ல உடல் தா உடல் உடலில் துயரம் வேதனை எதுவும் இல்லாமல் இருக்கும் நிலையிலே அல்லாஹ்விடம் துவா கேட்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு கேட்கும் பழக்கத்தின் பழக்கத்தினால் ஏதாவது கவலை, கஷ்டம், பிரச்சனை ஏற்படும் போது நாம் இந்த நாம் துவா கேட்கும்போது நம்ம துவா கபூலாகும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.